பிரதமர் செய்த ஒற்றை விஷயம் ஆடிப்போன அறிவாலயம். இனி பேசுவ தலைகீழாக மாறிய திருப்பம். பிரதமர் மோடி உலக நாடுகளுடனான உறவுகளை மேம்படுத்தி வருகிறார். ஆனால் திமுகவோ மோடியின் வெளிநாடு பயணத்தை விமர்சித்து வரும் நிலையில் ஒவ்வொரு பயணத்தின் பின்புலத்தில் என்ன மாற்றம் ஏற்பட்டுள்ளது என்பது மோடி நிரூபித்துள்ளார். தற்போது மலேசியா சென்ற நிகழ்வுதான் ஒட்டுமொத்த திமுகவுக்கும் பெரும் அதிர்ச்சியை கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. கோலாலம்பூரில் பாரம்பரிய மரியாதைகளுடனும் காவல் மரியாதையுடனும் பிரதமர் மோடிக்கு வழங்கப்பட்ட சிறப்பான வரவேற்பு தென்கிழக்கு ஆசியாவில் இந்தியாவுக்கு உள்ள உயர்ந்த மதிப்பையும் நம்பிக்கையையும் பிரதிபலிக்கிறது. கடந்த பத்து ஆண்டுகளாக பிரதமராக பதவி வகித்து வரும் மோடி அவர்கள் மேற்கொள்ளும் முதல் இருதரப்பு மலேசியா பயணம் என்பதால் இந்த பயணம் தனித்துவமாக பார்க்கப்படுகிறது. இரண்டு நாள் உயர்மட்ட பயணத்தின் போது இந்தியா மற்றும் மலேசியா இடையே மொத்தம் பதினோரு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டன. இவை நீண்டகால இலக்கு, பொருளாதாரம், தொழில்நுட்பம், பாதுகாப்பு மற்றும் மக்களை மையமாக கொண்ட துறைகளை உள்ளடக்கியவை. கூட்டு திரைப்படங்கள் மற்றும் டிஜிட்டல் உள்ளடக்கங்களை ஊக்குவிக்கும் ஒலி ஒளி இணை தயாரிப்பு ஒப்பந்தம் தென்கிழக்கு ஆசியாவில் இந்தியாவின் பண்பாட்டு அடையாளத்தை மேலும் வலுப்படுத்துகிறது. பேரிடர் மேலாண்மை ஒத்துழைப்பு மூலம் முன்னெச்சரிக்கை அமைப்புகள், பயிற்சி மற்றும் கூட்டு மீட்பு நடவடிக்கைகள் மேம்படுத்தப்பட உள்ளன. ஊழல் தடுப்பு ஒத்துழைப்பு ஒப்பந்தம் வெளிப்படைத்தன்மை மற்றும் நல்லாட்சியை உறுதிப்படுத்தும் நோக்கத்துடன் சிறந்த நடைமுறைகளை பகிர்வதற்கான வாய்ப்பை உருவாக்குகிறது. ஐக்கிய நாடுகள் அமைதி காக்கும் பணிகளில் முக்கிய பங்கு வகிக்கும் இந்தியா மற்றும் மலேசியா இடையே ஒருங்கிணைப்பை மேம்படுத்தும் ஒப்பந்தமும் மேற்கொள்ளப்பட்டது. மலேசியாவில் பணிபுரியும் இந்திய தொழிலாளர்களின் உரிமைகள் மற்றும் நலன்களை பாதுகாக்கும் சமூக பாதுகாப்பு ஒப்பந்தம் புலம்பெயர் இந்தியர்களுக்கு மிகுந்த பயனளிக்கும் ஒன்றாகும். இதையெல்லாம் கடந்து யூபிஐ பேநெட் இணைப்பு மூலம் டிஜிட்டல் கட்டண வசதிகள் விரைவில் மலேசியாவில் அறிமுகமாக உள்ளன. இது வணிகம், சுற்றுலா மற்றும் புலம்பெயர் இந்தியர்களுக்கு தடையற்ற எல்லை தாண்டிய பண பரிவர்த்தனைகளை சாத்தியமாக்கும். இந்த ஒப்பந்தத்தின் மூலம் எதிர்காலத்தை நோக்கிய வலுவான இந்தியா மலேசியா கூட்டாண்மைக்கான உறுதியான அடித்தளத்தை அமைத்துள்ளது. மேலும் மலேசியா பயணத்தின் போது பிரதமர் மோடி தமிழ் மொழி மற்றும் பண்பாட்டு பாரம்பரியத்தின் பிணைப்பை சிறப்பாக எடுத்துரைத்தார். தமிழ் பாரம்பரியத்தை மேலும் வலுப்படுத்த திருவள்ளுவர் மையம் அமைக்கப்படும் என அறிவித்ததுடன் மரபுகளை காக்கும் புலம்பெயர் இந்தியர்களின் பங்கையும் அவர் பாராட்டினார். இப்படி உலகம் முழுக்க தமிழை பரப்பும் செயலில் இருக்கும் மோடி தமிழ் பற்று இல்லாதவர் என்று தொடர்ந்து விமர்சனம் வைத்து வருகின்றனர். மோடியின் இது போன்ற நெகிழ்ச்சியான விஷயம் வெளியாகி திமுகவின் முகத்தை கிழித்துள்ளது.